உங்களை ஆயுர்வேதம் டுடே மாத இதழ் வழங்கும் இயற்கை நலம் சேனல் அன்புடன் வரவேற்கிறது. நாம் இன்று சிறுநாகப்பூவின் மருத்துவ குணங்களை பற்றி பார்க்கலாம். வீடுகளில் அழகு மரமாக வளர்க்கக்கூடிய சிறுநாகப்பூ மர வகையை சார்ந்தது. பாக்டீரியா கிருமிகளையும் பூச்சிகளையும் விதை சத்துக்கள் கட்டுப்படுத்தும். இது ஓங்கி உயர்ந்து வளரும் மரமாகும். அடர்ந்த தழையமைப்பு உடையது. இதன் இலைகள் நீண்ட முட்டை வடிவம் அல்லது ஈட்டி வடிவமுடையவை. ஐந்து முதல் பதினான்கு சென்டிமீட்டர் நீளமுள்ள இலைகளின் நுனி கூர்மையாக இருக்கும். மேற்புறம் பளபளப்புடன் மின்னிடும். இலைகளின் கீழ்ப்புறம் வெண்மையாக இருக்கும். இந்த மரங்களில் ஜனவரி முதல் ஏப்ரல் மாதங்கள் வரை பத்து சென்டிமீட்டர் அளவுள்ள பெரிய வெள்ளை நிற பூக்களை காண முடியும். தனியாகவோ அல்லது இரண்டு மூன்று ஆகவோ இலை சந்துகளில் உருவாகும். நறுமணம் கமழக்கூடியவை. உதிர்ந்தாலும் மணம் வீசக்கூடியவை. இலையை தலையில் வைத்து கட்ட குளிர்ச்சி தரும். இலையை அரைத்து புண், கொப்புளம் ஆகியவற்றுக்கு போடலாம். இலையை குடிநீர் செய்து குடிக்க விரல், பாதம் ஆகியவற்றில் ஏற்படும் நமைச்சல் போகும். பூ மொட்டுக்களை மணப்பாகு செய்து சீத கழிச்சலுக்கு கொடுக்கலாம். துவர்ப்பு சுவை உடையவை பூக்கள். பூக்களை எடுத்து அரைத்து வெண்ணெய் மற்றும் கற்கண்டுடன் உட்கொள்ள குருதிப்போக்கு அடங்கும். உலர்ந்த பூவை நெய்யுடன் அரைத்து கால் எரிச்சலுக்கு பூசலாம். உலர்ந்த பூவை சிறிது நெய் விட்டு வறுத்து பொடி செய்து நெய்யுடன் கலந்து குருதிப்போக்கு, நாவறட்சி, வயிற்றுளைச்சல், இருமல், செரியாமை, மிகுதியாக வியர்த்தல் ஆகியவற்றிற்கு கொடுக்கலாம். மூல உபத்திரவத்திற்கும் மருந்தாகும். பூவிற்கு உடலின் பல்வேறு இயக்கங்களை தூண்டி செயலாற்றுவிக்கும் பண்பு உள்ளது. மருந்துகளுடன் சேர்த்துக் கொடுத்தால் மருந்துகளை உடலில் ஏற்கச் செய்துவிடும். நரம்பு மண்டலத்தையும் கூட திறனுடன் செயல்புரியச் செய்யும். விதையுடன் சதக்குப்பை இலையையும் சேர்த்து காய்ச்சல், வெள்ளை இருமல் ஆகியவற்றுக்கு கொடுக்கலாம். எண்ணெய் கீழ்வாதத்திற்கு தேய்க்கும் மருந்தாக பயன்படுகிறது. சொறி சிரங்குகளுக்கும் தடவி வரலாம். பட்டையானது சிறு துவர்ப்பு தன்மையுடையது. இதனை ஊற வைத்து குடிநீர் செய்து அருந்த உடல் வலுவாகும்.
இப்பட்டையுடன் கிராம்பு, சுக்கு ஆகியவற்றை சேர்த்து இடித்து இருமல் மற்றும் இரத்தச் சோகை உள்ளோருக்கு கொடுக்கலாம். இரத்த மூலத்திற்கு பூக்களை உலர வைத்து பொடியாக இடித்து சலித்து தேக்கரண்டி அளவு எடுத்து ஒரு கோப்பை வெந்நீரில் கலந்து அருந்த வேண்டும். சிறுநாக மரத்தின் இலைகளை நீர்விட்டு கொதிக்க வைத்த ஆவியை போர்வை ஒன்றை போர்த்தி பிடிக்க ஜலதோஷம் நீங்கும். சிறுநாகப்பூ விதைகளில் இருந்து தயாரிக்கப்படும் எண்ணெய் சிறுநாகப்பூ எண்ணெய் ஆகும். இந்த எண்ணெய் தழும்புகள், காயங்கள், புண்களை குணப்படுத்த, மூட்டு வலிகளை குறைக்க உதவுகிறது. காய்ச்சல், சொறி, சிரங்கு, வாந்தி, குஷ்ட நோய், சரும வியாதிகள், இரத்த மூலம், அதிக தாகம், வேர்த்தல் போன்ற நோய் சிகிச்சைகளிலும் பயன்படுத்தப்படுகிறது. இயற்கையோடு இணைய விரும்பினா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி.